இலங்கையில் முட்டை வியாபாரி ஒருவர் தனக்கு கிடைத்த அதிக லாபத்தில் சொந்தமாக ஹெலிகாப்டர் ஒன்றை வாங்கியிருக்கின்றார். செயற்கையான தட்டுப்பாட்டை முட்டைக்கு ஏற்படுத்தி அதனூடாக கிடைத்த அதிகளவு வருமானத்தில் தான் இவ்வாறான ஆடம்பர ஹெலிகாப்டரை அவரால் வாங்க முடிந்திருக்கின்றது. முட்டையொன்றின் உற்பத்திக்கு மிக குறைந்தளவான செலவே ஏற்படுகின்றது. அரசாங்கம் இந்த விடயத்தில் சரியான தீர்மானங்களை எடுக்கவில்லை போன்ற பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு சமூக வலைதளத்தில் செய்தி அதிகளவு வைரலாகி கொண்டு வருகின்றது. இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் வருகின்றது. இலங்கையைச் சேர்ந்த முட்டை வியாபாரி ஒருவர் தனக்கு சொந்தமாக ஹெலிகாப்டர் ஒன்றை வாங்கியிருக்கின்றார் என்ற செய்தி இன்றைய தினம் பல ஊடகங்களில் செய்திகளாக வெளியாகியிருக்கின்றது. இலங்கையில் அதிக விலைக்கு முட்டையை விற்பனை செய்வதன் மூலம் கிடைக்கின்ற லாபத்தில் தான் இந்த ஹெலிகாப்டரை அவர் வாங்கியிருப்பதாக அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஒரு முட்டை ஒன்றின் உற்பத்தி செலவாக முப்பத்தி ஒரு ரூபா தான் இருக்கின்றது. எனினும் நுகர்வோருக்கு சந்தையில் கிடைக்கின்ற விலை ஐம்பதிலிருந்து ஐம்பத்தைந்து ரூபாய் வரைக்கும் இருக்கின்றது. இந்த இடைப்பட்ட மிகுதி தொகையானது வியாபாரிகளுக்கும் தரகர்களுக்குமான லாபமாக மாறுகின்றது. உண்மையில் உற்பத்தி செய்கின்றவருக்கும் அதனுடைய லாபம் கிடைப்பதில்லை. அதே போன்று அதனை பயன்படுத்துவதற்கு வாங்குகின்ற நுகர்வோருக்கும் அதில் லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. உற்பத்தியாளர்கள் அதிகளவு செலவு செய்து அந்த உற்பத்தியை செய்து குறைந்த விலையில் விற்பனை செய்கின்றார்கள். நுகர்வோர் அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக அதிக விலை கொடுத்து வாங்குகின்றார்கள். இடையில் இருக்கின்ற வியாபாரிகளும் தரகர்களும் தான் அதிகளவு லாபத்தினை அனைத்து தொழில்களை பொறுத்த வரைக்கும் பெற்றுக்கொள்ளுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் இலங்கையில் முட்டையொன்றை உற்பத்தி செய்வதற்கு முப்பத்தி ஒரு ரூபா செலவு ஏற்படுவதாகவும், ஆனால் நுகர்வோருக்கு அது ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தைந்து ரூபா வரையில் சென்றடைவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து முட்டைகளை அதிகளவு கொள்வனவு செய்து அந்த முட்டையினை சந்தையில் விற்பனை செய்வது மூலம் இவர்களுக்கு அதிகளவு லாபம் கிடைக்கின்றது. அந்த அதிகளவு விலையில் முட்டையை விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காக செயற்கையாக முட்டையினை கொள்வனவு செய்து அதனை ஒரு இடத்தில் தேங்க வைத்திருந்து செயற்கையாக முட்டை தட்டுப்பாடொன்றை உருவாக்கி அதன் பின்னர் தங்களுடைய முட்டைகளை விற்பனை செய்வதாகவும் சிலர் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். இதன் மூலம் செயற்கையாக முட்டைக்கு ஒரு தட்டுப்பாட்டை உருவாக்கி அதன் மூலம் முட்டையினுடைய விலையினை உயர்த்தி அதன் பின்னர் விற்பனை செய்கின்றார்கள். இதன் மூலம் கிடைக்கின்ற மிக பாரிய லாபத்தில் தான் அவர் இந்த ஹெலிகாப்டரை வாங்கியதாக கூறப்படுகின்றது. எனினும் எந்த நிறுவனம் அந்த வேலையை செய்கின்றது, எந்த முதலாளி இந்த ஹெலிகாப்டரை வாங்கினார் போன்ற தகவல்கள் உள்ளடங்கிய செய்தியாக அந்த செய்தி இல்லை. ஆனால் இதற்கு முன்னர் இந்தியாவில் இதே போன்ற ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. குறிப்பாக இந்தியாவை சேர்ந்த பால் வியாபாரி ஒருவர் ஹெலிகாப்டர் ஒன்றை வாங்கினார். குறிப்பாக முப்பது கோடி ரூபாய் பெறுமதியான ஹெலிகாப்டர் ஒன்றையும் தன்னுடைய சொந்த ஊரில் ஹெலிபேட் ஒன்றையும் நிறுவினார் என்ற செய்தி வெளியானது. ஒரு பால் வியாபாரிக்கு அந்த அளவு லாபம் அல்லது அந்த அளவு பணம் எங்கிருந்து வந்ததென்ற அடிப்படையில் அந்த விடயம் பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் தனிய பால் வியாபாரத்தை மேற்கொள்ளுகின்ற ஒரு சில்லறை வியாபாரி கிடையாது, மிக பெரிய பண்ணைகளை நடாத்துகின்ற ஒரு முதலாளி. அதே நேரம் அவர் விவசாயத்தை மேற்கொள்ளுகின்றார். அதே போன்று ரியல் எஸ்டேட் பிசினஸையும் மேற்கொள்ளுகின்ற ஒரு முதலாளி. அவர்தான் அந்த ஹெலிகாப்டரை வாங்கியிருந்தார். அதே போன்று இலங்கையில் முட்டையினை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கின்ற அந்த வியாபாரி யார், அவர் அதனுடன் தொடர்பட்ட வேறு என்ன வகை தொழில்களை எல்லாம் மேற்கொள்ளுகின்றார், அவர் இலங்கையில் இருக்கின்ற பணக்காரர்களில் எத்தனையாவது பணக்காரராக இருக்கின்றார் போன்ற விவரங்கள் அந்த செய்தியில் உள்ளடக்கப்படவில்லை. எனினும் இலங்கையில் இவ்வாறான பொருளாதார நிலைமைகள் மத்தியில் அதிகளவு லாபத்தினை வியாபாரிகள் பெற்றுக் கொள்கின்றார்கள். மக்களை மிகவும் துன்பப்படுத்தி அதிகளவு கொள்ளை லாபத்தை வியாபாரிகள் பெற்றுக் கொள்கின்றார்கள். அதற்கு ஏற்றவாறுதான் இலங்கையினுடைய நிர்வாகம் அவர்களுடைய கொள்ளை லாபத்தை பெற்றுக் கொள்வதற்கு அனுமதி அளிக்கின்றது. இந்த விடயத்தில் ஊழல் முறைகேடுகளும் தொடர்பட்டிருப்பதான பல்வேறு விமர்சனங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதற்கு முன்னர் சீனி இறக்குமதியிலும் இது போன்ற மிகப்பெரிய ஒரு கொள்ளை லாபம் அடிக்கப்பட்டதான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. குறிப்பாக பதினையாயிரம் கோடிக்கு அதிகமான லாபம் சில வர்த்தகர்களின் கையில் கிடைத்தது. இந்த நாடு திவாலானதுக்கு ஊழலும் முறைகேடுகளும் லஞ்சமும் தான் மிக பிரதான காரணம் என்று தொடர்ச்சியாக கூறப்படுகின்றது. தற்பொழுது இந்த நாட்டில் வங்குரோத்து நிலைமையிலிருந்து மீழ்ந்திருக்கின்றோம் என்ற அறிவிப்பு வெளியாகி அடுத்த நாள் வருகின்ற செய்தி என்பது முட்டை வியாபாரி ஒரு ஹெலிகாப்டரை கொள்வனவு செய்கின்றார் என்பது. இந்த செய்திகள் உணர்த்துகின்ற விடயம் என்ன? தற்பொழுது இந்த நாடு சென்று கொண்டிருக்கின்ற பொருளாதார முறைமை மற்றும் சட்டத்தின் ஆட்சி, முறைகேடற்ற நிதி கையாளுகை என்பது இந்த செய்திகளின் மூலம் கேள்விக்குட்படுத்தப்படுகின்றதா அல்லது இந்த செய்திகள் வேண்டுமென்றே வெளியீடு செய்யப்படுகின்றதா என்பதுதான் இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. இந்த செய்தியினை அதிகளவான இணையதள ஊடகங்கள் வெளியீடு செய்திருக்கின்றன. எனினும் இது தொடர்பான உண்மை தகவல்கள் என்னவென்று இதுவரைக்கும் உறுதிப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.